نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فقال الله تعالى في قرآنه الكريم: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة. وقال أيضا: يا أيها الذين آمنوا قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. உலகை படைத்து பரிபாலிக்கின்ற ஏகவல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். மனிதர்களுக்கு வாழ்கின்ற முறையையும் வாழ்வின் யதார்த்தத்தையும் போதிக்க வந்த எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னவர்களுடைய வாழ்க்கையை அடிச்சொட்டாக அதன் பிரதிபலிப்போடு பின்பற்றுகின்ற அனைத்து நல்லடியார்கள் மீதும் என்றென்றும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறியதன் பின்னால், உலக வாழ்க்கையில் எந்த செயலை செய்கிற போதிலும், எந்த எண்ணத்தை எண்ணுகிற போதிலும், எந்த வார்த்தையை பேசுகிற போதிலும் இதன் பிரதிபலன் இந்த வாழ்க்கையில் அல்லது மறுமை வாழ்க்கையில் நலவாகவோ கெடுதியாகவோ கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு மேற்கொள்ளுமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் அன்பு கட்டளை பிறப்பிக்கின்றேன். இன்றைய ஜும்மா பிரசங்கத்தில் உலக வாழ்வின் யதார்த்தம் என்ற தலைப்பில் ஒரு சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, உலகம் படைக்கப்பட்ட நாளிலிருந்து, உலகம் உருவான நாளிலிருந்து மனிதன் அவனது வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே இருக்கிறான். நாம் காணுகிற இந்த வானம், நாம் வாழுகிற இந்த பூமி எங்களை போன்று பல லட்சம் மனிதர்களை பார்த்திருக்கிறது, பல யுகங்களை பார்த்திருக்கிறது. இந்த வாழ்க்கையில், இந்த பூமியில் நாம் வந்து போகிறோம். நாம் பிறப்பதற்கு முன்னாலும் வானம் இருந்தது, நாம் இறந்த பிறகும் வானம் இருக்கும். நாம் பிறப்பதற்கு முன்னாலும் இந்த ஊர் இருந்தது, நாம் இறந்த பிறகும் இந்த ஊர் இருக்கும்.
நாம் பிறப்பதற்கு முன்னாலும் இந்த மரம் செடி கொடிகள் அத்துணையும் இருந்தது. நாம் இறந்த பிறகும் இந்த மரம் செடி கொடிகள், உயிரினங்கள், இந்த கட்டிடங்கள், இந்த வாகனங்கள் அனைத்தும் இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த வாழ்க்கை என்ன சொல்கிறது என்றால், நாம் வந்து போகிறவர்கள், நாம் நிரந்தரமற்றவர்கள். இந்த வாழ்க்கையிலே மனிதன் எல்லா விதமான சோதனைகளோடும் வாழ்கிறான். ஒரு பணக்காரர் அவருடைய சொத்து பத்துக்களோடு வாழ்கிறார், அப்படியே இறந்து போகிறார். ஒரு ஏழை சொத்துக்கள் இல்லாமல் கஷ்டமான வாழ்க்கையோடே வாழ்கிறார், இறந்து போகிறார். ஒரு படித்தவர் அத்துணை அறிவுகளோடும் வாழ்கிறார், இறந்து போகிறார். ஒரு படிக்காதவர் அவரது மடமையோடே வாழ்கிறார், அவரும் இறந்தே போகிறார். எனவே இந்த வாழ்க்கையில் நாம் வாழ்கிற பொழுது இந்த ஒரு உண்மையான ஒரு விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் வாழ்க்கை போதிக்கிற முக்கியமான மூன்று விடயங்களை உங்களோடு பகிரலாம் நினைக்கின்றேன். அதில் முதலாவது தான், எல்லா விதமான மனிதர்கள் வாழ்க்கையை வாழ்ந்தாலும் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை சொல்லித் தருவதற்கு மிக மிக தகுதியானவன் இந்த மனிதர்களை உருவாக்கிய படைத்த அந்த அல்லாஹ். அவன் சொல்கிறபடி வாழ்ந்தால்தான் எமது வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் அடிப்படை. எப்படிப்பட்ட மனிதர்களும் பல வித்தியாசமான நிலைகளிலும் அந்தஸ்துக்களிலும் வாழ்க்கையிலும் வாழ்ந்த மனிதர்களும் வந்து போகிற பொழுது ஒரு வாழ்க்கை யதார்த்தமான நிரந்தரமான வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்றால் அது இறைவன் விதித்த வழியில் தான் இருக்க வேண்டும் என்ற சட்டத்தையும் உண்மையையும் முதலிலே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையிலே நாம் 1991 இந்த நான் பிறந்திருக்கிறேன். இங்கிருக்கக்கூடிய மனிதர்கள் நீங்கள் அதற்கு முன்னரோ பின்னரோ பிறந்திருப்பீர்கள். நாம் பிறந்த அந்த வாழ்க்கையிலிருந்துதான் எங்களுடைய வாழ்க்கை ஆரம்பமானதா என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பான சகோதரர்களே, முதல் யதார்த்தம் என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கை மிக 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 குறுகிய வாழ்க்கை. உண்மையிலே அஹ்மத் என்று சொல்லக்கூடிய மனிதர் பிறந்ததிலிருந்துதான் அவருடைய வாழ்க்கை ஆரம்பமாகிறதா என்று பார்த்தால் இல்லை. அல்லாஹு தாலா உலகை படைப்பதற்கு முன்னால் உலகத்திலே ஆரம்ப மனிதர் முதல் இறுதி மனிதர் வரை அனைவர்களையுடைய ரூஹையும் அல்லாஹ் படைத்து முடித்து விட்டான். உலகத்திலே எத்துணை கோடான கோடி லட்ச மனிதர்கள் வருவார்களோ அனைவர்களும் படைக்கப்பட்டு விட்டார்கள். எப்பொழுது? உலகம் படைப்பதற்கு முன்னாலே அல்லாஹ் படைத்து விட்டான்.
ஆலமுல் அர்வாஹிலே அல்லாஹு தஆலா படைத்து முடித்து விட்டான். உலகத்தில் வரக்கூடிய கடைசி மனிதர் வரை அல்லாஹ் படைத்து முடித்து விட்டான். அன்று ஆரம்பமாகிறது மனிதருடைய வாழ்க்கை. எப்பொழுது? முதலாவது வாழ்க்கை ஆலமுல் அர்வாஹிலே வாழ்கிறான். இரண்டாவது வாழ்க்கை தாயின் வயிற்றிலே அவன் வாழ்கிறான். மூன்றாவது வாழ்க்கை இந்த உலகத்திலே வாழ்கிறான். நான்காவது வாழ்க்கை கபருடைய வாழ்க்கை. ஐந்தாவது வாழ்க்கை மறுமை நாளுடைய வாழ்க்கை. கடைசியாக கிடைப்பது நிரந்தரமான வாழ்க்கை நரகமோ சுவர்க்கமோ. இந்த நீண்ட பயணத்தின் ஒரு பகுதிதான் உலக வாழ்க்கை. வாழ்வை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? ஒரு நீண்ட பயணத்தின் ஒரு பகுதி உலக வாழ்க்கை. இந்த உலகத்தில் வாழ்வதற்கு கிடைத்த உடம்புதான், வாகனம் தான் இந்த உடம்பு. அவனுடைய வாழ்க்கை அன்றே ஆரம்பித்து விட்டது. இந்த உலகத்தில் வாழ்வதற்கு அல்லாஹ் தந்த வாகனம் தான் இந்த கை, இந்த தலை, இந்த கால் என்ற இந்த உடம்பு. இந்த உலக வாழ்க்கை முடியும் பொழுது உலகத்திலே உடம்பை விட்டுவிட்டு அவன் சென்று விடுவான். இந்த விடயத்திலே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான விடயம் என்ன தெரியுமா? இந்த உலக வாழ்க்கை மிக மிக குறுகிய வாழ்க்கை. இந்த குறுகிய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்தால் நிரந்தரமான வாழ்க்கை சிறப்பாக அமையும். இந்த வாழ்க்கையில் சோதனைக்காகத்தான் குழந்தைகள், இந்த வாழ்க்கையில் சோதனைக்காகத்தான் சொத்து பத்துக்கள், இந்த வாழ்க்கையில் சோதனைக்காகத்தான் தாய் தந்தையர்கள். யாரும் வரப்போவதில்லை. எனக்கு 2 மகன்கள் இருக்கிறார்களா? 2 பெண் பிள்ளைகள் இருக்கிறார்களா? எனக்கு தாய் தகப்பன் இருக்கிறார்களா? எனக்கு சகோதரர்கள் இருக்கிறார்களா? அனைத்துமே இந்த உலகத்தில் சோதிப்பதற்காக வேண்டி மட்டும்தான் என்ற புரிந்துணர்வோடு வாழ வேண்டும். அப்படி என்றால் இந்த சோதனையில் நான் வெற்றி பெறுவதற்கு இவைகளை பயன்படுத்த வேண்டும். இந்த சோதனையில் வெற்றி பெறாமல் நாங்கள் தோல்வி பெறுவதற்காக வேண்டி இவைகளை பயன்படுத்தினால் எமது எதிர்காலம் கேள்விக்குறிகளாக மாறிவிடும். முதல் விடயம் என்ன தெரியுமா? வாழ்க்கையின் யதார்த்தத்தில் இந்த வாழ்க்கை மிக மிக குறுகியது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை கணக்கு ரீதியாக உங்களுக்கு அழகாக விவரிக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா திருமறையிலே கூறுகிறான், கான மிக்தாருஹு 50 அல்ஃப சனத்தின் மிம்மா தஉத்தூன். நீங்கள் எண்ணுகிற கணக்கெடுப்பில் கணக்கெடுத்து பார்த்தால் மறுமை வாழ்க்கையில் ஒரு நாள், மறுமை வாழ்க்கையில் ஒரு நாள் உலக வாழ்க்கையில் 50,000 வருடங்களுக்கு சமமானது. அப்படி பார்க்கும் பொழுது ஒரு நாள் என்றால் சுமார் 1,82,50,000 நாட்களுக்கு சமமானது. அதை இன்னும் விரிவாக பார்த்தால் சுமார் 43 கோடிக்கு மேற்பட்ட அவர்களுக்கு சொந்தமானது. மறுமையோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது உலக வாழ்க்கை சராசரியாக 60 வருடங்கள் வாழ்கிற வாழ்க்கையுடைய மறுமை நாளோடு ஒப்பிட்டு பார்த்தால் அவன் வெறுமனே வாழ்ந்திருப்பது ஒரு நிமிடமும் 73 செகண்ட்களும். மறுமை வாழ்க்கையோடு உலகை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஒரு மனிதன் 60 வருடங்கள் வாழ்ந்தால் அவன் வாழ்ந்த மொத்த வாழ்க்கை என்ன தெரியுமா? ஒரு நிமிடமும் 73 செகண்ட்களும். அன்பானவர்களே, இந்த வாழ்க்கையை மிக மிக குறுகியது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், புஇஸ்து அன வஸ்ஸஅ கஹாத்தைன், இஷாரா செய்து காட்டினார்கள், நானும் மறுமையும் இப்படி என்று கூறினார்கள். நான் வந்துவிட்டேன், மறுமை வந்துவிடும், அவ்வளவுதான் உலக வாழ்க்கை. அல்லாஹு தஆலா திருமறையிலே எப்படி கூறுகிறான் தெரியுமா? வயௌம யஹ்ஷுருஹும் கஅல்லம் யல்பஸு இல்லா ஸாஅத்தம் மின் நஹாரின். மறுமை நாளிலே உலக வாழ்க்கையை பற்றி கேட்கும் பொழுது எப்படி கூறுவார்கள் தெரியுமா? ஒரு அவர் இருந்தது மாதிரிதான் உலகம் இருக்குமா? இன்னும் ஒரு இடத்திலே அல்லாஹு தஆலா கூறுகிறான், எப்படி தெரியுமா? அல்லாஹு தஆலா கூறுகிறான், கஅன்னஹும் யௌம யரவுனஹா இல்லா அஷியத்தன் அவ் துஹாஹா. ஒரு காலை பொழுது அல்லது அதில் ஒரு பகுதி. இந்த உலக வாழ்க்கை அவ்வளவு குறுகியது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புகாரியிலே ஒரு ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. 2858வது ஹதீஸாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்ன தெரியுமா? இல்லா கமா யஜ்அலு அஹதுக்கும் உஸ்புஉஹு ஃபில் யம். உங்கள் விரலை கடலிலே விட்டு எடுத்து பார்த்தால் ஒரு கடல் அளவுல எவ்வளவு வரும் ஒரு விரலிலே? எங்களுடைய விரலை கடலிலே விட்டு எடுத்தால் ஒரு துளி மேருமா? இதுதான் உலக வாழ்க்கை, மீதி இருப்பது எல்லாம் தான் மறுமை வாழ்க்கை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்னும் ஒரு இடத்திலே கூறினார்கள், உலக வாழ்க்கை எப்படிப்பட்டது தெரியுமா? ஒரு பிரயாணம் போகிறீர்கள், ஒரு மரத்தடியிலே இருக்கிறீர்கள், அந்த பிரயாணத்திலே ராகத்தெடுப்பதற்காக களைப்பை நீக்குவதற்காக இருப்பீர்கள். இதுதான் உலக வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கையில் முதலாவது அம்சம், இந்த உலக வாழ்க்கை மிக மிக குறுகியது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து இரண்டாவது விடயம், இந்த உலக வாழ்க்கையை பற்றி புரிய வேண்டிய இரண்டாவது விடயம் என்ன தெரியுமா? இந்த உலக வாழ்க்கை அற்பமானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை ஒரு ஹதீஸோடும் ஒரு குர்ஆன் வசனத்தோடும் உங்களோடு பகிரலாம் என நினைக்கின்றேன். அல்லாஹு தஆலா திருமறையிலே கூறுகிறான், சூரத்து ஸுக்ருஃபிலே கூறுகிறான், இந்த உலகத்தை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், வலௌலா ஐயகூனன்னாசு உம்மத்தன் வாஹிதா, நீங்கள் எல்லாரும் ஒரே உம்மத்தாக மாறிவிடாமல் இருந்தால், லஜஅல்னா லிமன் யக்ஃபுரு பிர்ரஹ்மான் லிபுயூதிஹிம் சுக்ஃபம் மின் ஃபில்லா வ மஆரிஜ அலைஹா யத்ஹரூன். அல்லாஹ் உலகத்தை அற்பமாக பார்க்கிறான்.
அல்லாஹு தாலா கூறுகிறான், நீங்கள் எல்லாரும் காபீர்கள் ஆகிவிடுவார்களோ என்பதற்காகத்தான் நான் கொடுக்காமல் இருக்கிறேன். அப்படி ஆகாமல் இருந்தால் இந்த நிராகரிப்பாளர்களுக்கு எப்படி கொடுத்திருப்பேன் தெரியுமா? உண்மையில எப்படி கொடுக்க வேண்டும் தெரியுமா? அவர்களுக்கு வெள்ளியிலான கூரைகளை அமைத்து கொடுத்திருப்பேன். அது மட்டுமல்ல, வமஆரிஜ அலைஹா யதுஹரூன், ஏறி ஏறக்கூடிய மாடி வீடுகளையும் படித்தட்டுக்களையும் வெள்ளியிலால் நான் ஆக்கி கொடுத்திருப்பேன். அப்படி ஆக்கினால் நீங்கள் எல்லாம் சேர்ந்து காஃபிராகிருவீங்க. அதனால ஆக்காம வச்சுக்கிறேன். இந்த உலகம் அனைத்துமே நிராகரிப்பாளர்களுக்கு தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினால் எப்படி தெரியுமா? லவ் கானத்தி துன்யா யஇதுலு இந்தல்லாஹ் ஜனாஹ பஊதத்தின். இந்த உலகத்தை அல்லாஹு தாலா ஒரு ஈட ரெக்கையை விட பெருமதியா நினைச்சாலும், இந்த உலகத்தை ஒரு ஈட ரெக்கையை விட அதிகமான பெருமதியா அல்லாஹ் நினைச்சாலும் கூட, மாசகா காபிரன் மின்ஹா ஷுர்பத மாயின், இந்த உலகத்துல ஒரு சொட்டு தண்ணியை கூட நிராகரிப்பாளர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்க மாட்டானா. அல்லாஹ்வோட பார்வையில இந்த உலகம் ஈட ரெக்கையை விட கூட பொறுமதி இல்லை, அதனாலதான் இவ்வளோத்தையும் கொடுத்து வச்சுக்கிறார். நாங்க எல்லாம் பேசுறோம் இல்லையா, இஸ்ரேலுக்கு இவ்வளவு பலம் இருக்குது, அமெரிக்காக்கு இவ்வளவு பலம் இருக்குது, எவ்வளவு பாவத்தை செஞ்சாலும் கோடான கோடி சொத்து இருக்குது, அந்த வார வாகனத்துல வாராரு, அந்த பிராடோல வாராரு, BMWல தான் ஓடுறாரு, எல்லாம் கொடுக்குப்பான். ஏன்? இந்த அனைத்தும் அல்லாஹ்வின் பார்வையில் ஒரு ஈயின் ரெக்கையை விட பெருமதி அற்றது, அதனால கொடுத்திருக்கிறான். உலகத்தை புரிந்து கொள்ள வேண்டிய இரண்டாவது யதார்த்தம், உலகம் அற்பமானது. இப்படி கூறும் பொழுது வியாபாரம் செய்யக்கூடாதா, சம்பாதிக்க கூடாது அப்படி சொல்லவில்லை. சம்பாதிக்க வேண்டும், கொடை கொடுக்க வேண்டும், அதற்கு கொடுக்கக்கூடிய மதிப்பை கொடுக்க கூடாது. அல்லாஹ் தந்தது அல்லாஹ் எடுத்துட்டான். ஒரு அறிஞர் கூறினார் எப்படி என்று சொன்னால், வியாபாரம் செய்கிறோம் இல்லையா, காலை முதல் மாலை வரை வியாபாரம் செய்கிறோம், ஓடுகிறோம், பாய்கிறோம், தொழில் தேடுகிறோம். இந்த வியாபாரத்தை பற்றி ஒரு மனிதன் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் தார, அல்லாஹ் தான் தாரான், ஆனா எங்களை ஓடத்தான் சொல்லிக்கிறான், நாங்க சம்பாதிக்கல. காலையில் எழும்புங்கோ சந்தைக்கு போங்கோ, காலையில் எழும்புங்கோ கடையை திறங்கோ, காலையில் எழும்புங்கோ ஆபீஸுக்கு போங்கோ, இது நீங்க செய்ய வேண்டிய சுத்தல். இதனால சல்லி வாரல்ல, அல்லாஹ் தாரது. இப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டிய இரண்டாவது யதார்த்தம், உலகம் அற்பமானது. முதலாவது யதார்த்தம், என்னுடைய வாழ்க்கை பயணத்திலே மிக மிக குறுகிய காலத்தில் இந்த உலக வாழ்க்கை, அந்த குறுகிய வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது ஒரு யதார்த்தம் இருக்கிறது, அதை அடுத்த ஜும்மாவிலே நாங்கள் புரிந்து கொள்ளலாம்.
அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலி பிஸ்மில்லாஹ், அம்மா பஅத். வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டிய மூணாவது விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், சஹாபாக்கள் அனைவரையும் அழைத்தார்கள். அழைத்து அப்படியே வட்டமாக சஹாபாக்களை அப்படியே உட்கார வைத்துவிட்டு மணல் தரை அப்படியே சீர் செய்தார்கள். மணல் தரையை அப்படி சீர் செய்துவிட்டு வாழ்க்கையின் யதார்த்தத்தை ஒரு ஹதீஸில் கற்றுக் கொடுத்தார்கள். அந்த ஒரு ஹதீஸ் போதும் இந்த வாழ்க்கையை நாங்கள் புரிந்து கொள்வதற்கு. அந்த ஒரு ஹதீஸ். சஹாபாக்கள் அனைவரையும் அழைத்து அப்படியே மணல் தரையை சரி செய்தார்கள். சரி செய்துவிட்டு கையால் நான் சொல்லுகிற விடயத்தை நீங்கள் மனக்கண் முன்னால் அப்படியே வரைந்து பார்த்துக் கொள்ளுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே ஒரு பொட்டியை, ஒரு சதுரத்தை இட்டார்கள். ஒரு சதுரத்தை மணல் தரையிலே வரைந்தார்கள். சஹாபாக்கள் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வரைந்து விட்டு அந்த சதுரத்தின் நடுவிலே ஒரு புள்ளியை இட்டார்கள். நடுவிலே ஒரு புள்ளி, சதுரம், சதுரத்தின் நடுவிலே ஒரு புள்ளி, அதையும் வரைந்து விட்டு அந்த புள்ளியிலிருந்து ஒரு கோட்டை, நேரான ஒரு கோட்டை இட்டார்கள். எப்படி? சதுரத்தை வரைந்து விட்டு புள்ளி ஒன்றை விட்டு விட்டு புள்ளியிலிருந்து ஒரு கோடு, அந்த கோடு சதுரத்தை தாண்டியும் வெளியே வந்தது. ஒரு பாக்ஸ், அந்த பாக்ஸ்ல நடுவில் ஒரு புள்ளி, அங்கிருந்து ஒரு கோடு, அந்த சதுரத்தையும் தாண்டியும் வெளியே வரக்கூடிய ஒரு கோடு. அப்படி கோடை விட்டு விட்டு திரும்ப என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அந்த புள்ளிக்கும் அந்த பாக்ஸுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய கோடிலே சின்ன சின்ன கோடாக இட்டார்கள். எப்படி? தண்டவாளம் போன்று ஒரு சதுரத்தை இட்டு நடுவிலே ஒரு புள்ளியை இட்டு அந்த புள்ளியிலிருந்து நேரான ஒரு கோடை இட்டு விட்டு அந்த புள்ளிக்கும் அந்த கோட்டிலே சதுரத்திற்கு உள்ளால் இருக்கக்கூடிய பகுதிக்கும் சின்ன சின்ன கோடுகளை இட்டார்கள். இட்டுவிட்டு இதுதான் மனித வாழ்க்கை என்று கூறினார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், எப்படி இந்த வாழ்க்கையை புரிந்து கொள்வது என்று. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார், இதுதான் மனித வாழ்க்கை. அதிலே என்ன தெரியுமா? நடுவுல இட்டிருக்கக்கூடிய புள்ளி தான் நாங்கள் ஒவ்வொரு மனிதரும். பெரிதாக இடப்பட்ட அந்த சதுரம் இருக்குது அல்லவா, அந்த சதுரம் தான் அவனுடைய மரணம். ஒரு நாளும் அந்த புள்ளிக்கு சதுரத்தை விட்டு வெளியே வரவே முடியாது. மரணம் வந்தே தீரும். மரணம் நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சதுரம் இருக்கும். சிலர்களுக்கு சின்ன சதுரம், சின்ன ஆயுளிலே மரணித்து விடுவார்கள். சிலர்களுக்கு பெரிய சதுரம், கூடிய காலம் வாழ்வார்கள். சிலர்களுக்கு அதை விட சின்ன சதுரம், பிறந்தவுடனே மரணித்து விடுவார்கள். சிலர்களுடைய புள்ளியும் சதுரமும் ஒரே அளவில் இருக்கும், உடனே மரணித்து விடுவார்கள். எப்படி இருந்தாலும் ஒரு மனிதன் அந்த சதுரத்திற்குள்ளுதான் வாழ்கிறான், அவன் மரணித்தே ஆக வேண்டும் என்பதை கூறினார்கள். முதலாவது விடயம் என்ன தெரியுமா? நாங்கள் பிறந்து விட்டோம், நாங்கள் மரணித்தே ஆகுவோம். இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு ரூஹ், ஒரு குழந்தை கருவிலே கருத்தரித்ததிலே இருந்து அவனுடைய மூன்று விடயங்கள் நிர்ணயிக்கப்பட்டு விடுகிறது. முதலாவது விடயம் அவன் மரணமாகிறது, அவனுடைய காலம் நிர்ணயிக்கப்பட்டு விடுகிறது. இரண்டாவது விடயம் அவனுடைய ரிஸ்க் நிர்ணயிக்கப்பட்டு விடுகிறது. நான் இன்று உண்ணுகிற பகல் உணவிலிருந்து நான் மரணிக்கும் வரை உண்ணுகிற உணவு, குடிபானம் அனைத்தும் நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. மூன்றாவது அவன் நல்லவனா கெட்டவனா என்பதும் நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. அந்த சதுரம் என்ன சொல்கிறது என்றால், ஒரு மனிதன் மரணித்தே ஆகுவான். அடுத்து அந்த புள்ளியிலிருந்து நீளாக ஒரு கோட்டை இட்டார்கள் அல்லவா, அந்த கோடு என்ன தெரியுமா? இதுதான் மனிதனுடைய ஆசை, இதுதான் மனிதனுடைய எதிர்பார்ப்பு, இதுதான் மனிதன் செய்ய ஆசைப்படுகிற விடயங்கள். ஆனால் ஒரு நாளும் அவனுக்கு அனைத்தையும் செய்துவிட முடியாது. அவன் அவனுடைய ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு முன்னாலே மரணம் வந்துவிடும். ஏன் தெரியுமா? அந்த கோட்டை அந்த பெட்டிக்கு வெளியாக, அந்த சதுரத்திற்கு வெளியாக நீட்டினார்கள். உன்னுடைய ஆசையில சிலதைத்தான் இந்த உலகத்தில் அடையலும். என்னதான் ஆசைப்பட்டாலும் என்னதான் எதிர்பார்க்கப்பட்டாலும் ஒரு சில விஷயத்தை தான் உலக வாழ்க்கையில் அடைஞ்சு கொள்ளேலும், எல்லாத்தையும் அடைஞ்சு கொள்ளலாம். ஏன்? எங்களுடைய எதிர்பார்ப்பு எங்களுடைய மரணத்தை விட நீண்டிருக்கிறது. எவ்வளவு ஆசை, எவ்வளவு எதிர்பார்ப்பு. ஆனால் அந்த எதிர்பார்ப்பில் ஒரு சிலதை மட்டும்தான் எங்களால் அடைந்து கொள்ள முடியும் என்ற யதார்த்தத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த டயகிராம் மூலம் விளக்கப்படுத்தினார்கள். மூன்றாவது, அந்த சின்ன சின்ன கோடிட்டார்கள் அல்லவா, அதை என்ன கூறினார்கள் தெரியுமா? இதுதான் மனிதண்ட சோதனை. அவன் ஆசையை நிறைவேற்ற கஷ்டப்படுவான், அவனுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்ற கஷ்டப்படுவான். படிக்கணும் எதிர்பார்ப்பிருக்கும், வாகனம் வாங்கணும் எதிர்பார்ப்பிருக்கும், பெரிய வீடு கட்டணும் எதிர்பார்ப்பிருக்கும், நல்லாக வாழணும் எதிர்பார்ப்பிருக்கும். ஆனால் இந்த எதிர்பார்ப்பின் நோக்கி அவன் நடந்து செல்லும் பொழுது சின்ன சின்ன சோதனைகள் வந்து கொண்டே இருக்கும். ஒரு சோதனை முடிஞ்சா அடுத்த சோதனை, இன்னொரு சோதனை முடிஞ்சா அடுத்த சோதனை, இன்னொரு சோதனை முடிஞ்சா அடுத்த சோதனை. அவன் மரணிக்கும் வரை சோதனை தான். அந்த உருவத்தை அப்படியே கண்முன் எடுத்து பாருங்கள். அந்த புள்ளியிலிருந்து சின்ன சின்ன கோடுகளை இட்டார்கள். எதுவரை இட்டார்கள் என்றால் மரணம் வரும் வரை இட்டார்கள். மரணம் வரும் வரை சோதனை தான். மனிதனுக்கு நிம்மதியே கிடையாது. மரணம் வரும் வரை சோதனை வந்து கொண்டே இருக்கும். இன்று ஒரு சோதனை, நாளைக்கு இதை விட பெரிய சோதனை, அல்லது இதை விட சின்ன சோதனை. அதை தாண்டினால் அடுத்த சோதனை, அதை தாண்டினால் அடுத்த சோதனை. எல்லா விதத்திலும் மனிதன் மரணத்தை சுவைக்கும் வரை சோதனை பட்டுக்கொண்டே இருப்பான். இந்த சோதனையின் இறுதி சோதனை மரணம் என்கிற சோதனை. அன்பானவர்களே, இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கப்படுத்தினார்கள். எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? நான் பிறந்து விட்டேன், மரணித்தே தீருவேன், எனது ஆசைகள் இருக்கிறது, எனது எதிர்பார்ப்புகள் இருக்கிறது, இவை அனைத்தையும் என்னால் நிறைவேற்ற முடியாது. ஆனால் அதை நோக்கி நான் பயணம் செய்யும் பொழுதெல்லாம் சோதனை வந்து கொண்டே இருக்கும் என்பதை புரிந்து வாழும் பொழுது மனிதன் எப்படி வாழ வேண்டும் தெரியுமா? அந்த மனிதன் வாழும் பொழுது, அவன் புரிந்து வாழும் பொழுது இந்த வாழ்க்கையை பயன்படுத்திக் கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். எதுவும் நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில் நான் சுவர்க்கம் செய்ய என்னென்னெல்லாம் செய்யணுமோ நான் அதை செய்வேன். எனது குழந்தையின் கடமையை நிறைவேற்றுவேன். எனது குழந்தையின் கடமையை நிறைவேற்றுவதை போன்று அதை விட எனக்கு முக்கியம் எனது மறுமை வாழ்க்கை. மறுமை வாழ்க்கைக்காக நான் போராடுவது, மறுமை வாழ்க்கைக்காக நான் தயார் செய்வது. இந்த மனிதன் இன்னும் ஒரு விதமாக எப்படி வாழ வேண்டும் என்று தெரியுமா? இந்த குறுகிய வாழ்க்கையில் முதன்மை எது என்பதை புரிந்து வாழ வேண்டும். எதற்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், எதற்கு குறுகிய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தொழுகைக்கு கொடுக்கிற முக்கியத்துவம், குர்ஆனுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம், இவைகள் முன்னுரிமையாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் இந்த குறுகிய வாழ்க்கை முடியும் பொழுது சுவர்க்கம் செல்லலாம். இதை விட்டுவிட்டு உலக லாபங்களுக்கு மட்டுமே நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டே இருந்தால் மறுமை வாழ்க்கை பாழாகிவிடும். மூன்றாவது விடயம், அனைத்தும் சோதனை என்பதை புரிந்து கொண்டு நாங்கள் வாழ வேண்டும். எனக்கு நான் மட்டும்தான், எனது மறுமை வாழ்க்கைக்கு நான் மட்டும்தான் இருக்கிறேன். எனது குழந்தைகள் அல்ல, எனது உறவினர்கள் அல்ல, நான் சேர்த்த சொத்துக்கள் அல்ல, எனது மறுமை வாழ்க்கைக்கு நான் மட்டும்தான் என்பதை புரிந்து அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அன்பானவர்களே, உறவுகள் இருக்கிறதல்லவா? ஒரு குழந்தை எனக்கு குழந்தையாக இருப்பது இந்த உலகத்தில் மட்டும்தான். அந்த குழந்தைக்காகவோ அந்த உறவுக்காகவோ எனது மறுமையை நான் பாழாக்கி கொண்டால் உண்மையில் நான் புத்திசாலியா மடமைவாதியா? சற்று சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். எனக்கு நான் மட்டும்தான், என்னுடைய பாவத்தை நான் தான் சுமக்க வேண்டும், எனது நன்மையையும் நான் தான் சுமக்க வேண்டும் என்ற நிலையிலே வாழ வேண்டும். மூன்றாவது விடயம், எப்பொழுதும் மரணம் வந்துவிடும் என்ற தயார் நிலையோடு வாழ வேண்டும். அதில் முக்கியமான விடயம், கடன்கள் இருந்தால் கொடுத்து விட வேண்டும். அடுத்த அடியார்களுக்கு அநியாயங்கள் செய்திருந்தால், ஹுகூக்குல் இபாதுடைய விடயத்திலே பாவங்கள் செய்திருந்தால், அநியாயங்கள் இழைத்திருந்தால் மன்னிப்பு கேட்டுவிட வேண்டும். எப்பொழுதும் மரணிப்பேன், நான் செய்த பாவங்களை இறைவன் மன்னிப்பான். ஆனால் மற்றவருக்கு நான் செய்த அநியாயம் இருந்தால், மற்றவருடைய விடயத்தில் நான் தவறாக நடந்திருந்தால் அவர் மன்னிக்க வேண்டும் அல்லவா? அதை தயார் நிலையிலே வைத்திருக்க வேண்டும். கடன்கள் இருக்கிறதா? கொடுத்து தயார் நிலையிலே இருக்க வேண்டும். கடன் இல்லாமல் வாழ முடியாது. ஆனால் அதற்கான வழிவகைகளை செய்து வைக்க வேண்டும். நாங்கள் தொழில் செய்கிறோம், காலை முதல் மாலை வரை வியாபாரத்திலே நாங்கள் காலத்தை கழிக்கிறோம். கடன் இல்லாமல் வாழ முடியாது. எப்படி மரணித்தாலும் கிரெடிட் சைடு ஒன்று இருக்கும். ஆனால் அதை நிறைவேற்றுவது எப்படி என்ற சிந்தனையோடு வாழ வேண்டும். குழந்தைகளுக்கு மார்க்கத்தை புகட்டி தகப்பனுடைய கடனை அடைக்கக்கூடியவர்களாக குழந்தைகளை மாற்ற வேண்டும். எனவே அன்பானவர்களே, உலக வாழ்க்கையை புரிந்து கொள்வோம், இதன் யதார்த்தத்தை புரிந்து கொள்வோம். உலகம் இருக்கும், நாளையும் இருக்கும், நாம் இருக்க மாட்டோம் என்ற யதார்த்தத்தை புரிந்து கொண்டு பாவங்களுக்கு மன்னிப்பு தேடி மறுமை வெற்றியடையக்கூடிய மனிதர்களாக அல்லாஹ் முதலில் என்னையும் அப்பால் உங்களையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்வானாக. எதை கேட்டோமோ, எதை செவிமடுத்தோமோ அதிலிருந்து ஒரு சில விடயங்களையாவது வாழ்க்கையில் பிரயோஜனமாக்கிக் கொண்டு அதை வாழ்க்கையின் நடைமுறைக்கு எடுத்து வெற்றியாளர்களாக ஆகுவதற்கு வல்ல அல்லாஹ் கிருபை செய்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிமிஸ் ஸலாஹ்.